வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் ஜீவனா. இப்போ இந்த இன்றைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால், நான் ஹோம் சர்வீஸ் வந்திருந்தேன். அதை தான் சரி தெரப்பி முடிச்சுட்டு தான் சரி வீட்டுக்கு கிளம்ப போகிறேன். சரி கிளம்புற டைமில் வந்து இந்த வீடியோ எடுத்து போடலாம்னு சொல்லியிருக்கேன். பாருங்கள், இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு தான் நான் வந்திருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பாருங்கள், இது வந்து சோழிங்கநல்லூரில் இருக்குது. அந்த ஆவின் பூத் இது ரோட்லேருந்து வரணும். காசா கிரானைட் அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. அப்பார்ட்மெண்ட் பேர் இது யூஸ் பண்ண வேணாம்னு சொன்னாங்க, அதனால் உங்களுக்கு சொல்லலை. ஓகே, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். அப்புறம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு அவ்வளோ சுத்தமாக நல்லா இருக்குது. அதனால தான் சரி வீடியோ எடுத்து போடலாம்னு சொல்லி எனக்கே தோணுச்சுது. தெரப்பி முடிச்சுட்டேன். இப்போ நான் வீட்டுக்கு கிளம்ப போகிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், வியூ எல்லாம் பார்க்கவே சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அப்பார்ட்மெண்ட்டு நான் இப்போ தான் வந்திருக்கேன். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாகவே நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்குன்னா பாருங்கள், பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். வாங்க அப்படி உங்களுக்கு காமிச்சிட்டே போகிறோன்னு பாருங்கள். நல்லா சுத்தமாக செடிகள் எல்லாம் வச்சு மரங்கள் எல்லாம் இவ்வளோ வெயில் அடிக்குது. ஆனால் பாருங்கள் எவ்வளோ நிழல் நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், செம்பருத்தன் பூ வந்து ஒரு ஒரு கலரில் கூட இருக்குது பாருங்கள். வெள்ளை, பிங்கு, ரெட்டு, பச்சை பசலைன்னு சூப்பராக இருக்குது உண்மையாகவே. வண்டி புக் பண்ணியிருக்கேன். சரி அதான் வண்டி வரலைன்னா சரி அது வரைக்கும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கனாலே தெரியும், இதுதான் அந்த அப்பார்ட்மெண்ட்டோட என்ட்ரன்ஸு. இது அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற பில்டிங்கு. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அந்த கண்ணாடியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ இதாக போட்டு விட்ருக்காங்கன்னு சொல்லி. ஓகே உறவுகளே, இந்த தெரப்பி முடிச்சுட்டு கிளம்பிட்டேன். வண்டி வந்துருச்சு, நான் வண்டி ஏறிட்டேன். ஓகே, இதோட இந்த லை இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. நன்றி உறவுகளே.